கிறிஷோட அம்மா இறந்து போனதா மகேஸ்வரி சொன்னதா மீனா முத்துக்கிட்ட சொல்றாங்க. உடனே முத்துவும் என்ன மீனா சொல்ற அப்படின்னு கேக்குறாங்க. ஆமாங்க கிறிஷ் பாவங்க, நம்மளே அவங்க பாட்டி கிட்ட பேசி நம்ம கிறிஷ தத்தெடுத்துக்கலாங்க அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்றாங்க. உடனே இது அப்பா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் சொல்லிடுவோம், அப்புறம் நம்ம கிறிஷ கூட்டு வந்தோம்னா இந்த வீட்டுல உள்ளவங்க ஏதாவது பேசினா நமக்கு தான் கஷ்டமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே முத்துவும் மீனாவும் சேர்ந்துட்டு அண்ணாமலை கிட்ட பேசுறாங்க. அப்பா நாங்க கிறிஷ இந்த வீட்டுக்கு தத்து எடுத்துட்டு வரதான் நினைக்கிறோம், அவங்க கிறிஷோட அம்மா இறந்து போயிட்டாங்களாம், அதனால நம்மளே வந்து கிறிஷ தத்தெடுத்துக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றாங்க. உடனே அண்ணாமலை நல்ல விஷயம் தான்டா, கிறிஷ் இந்த வீட்டுக்கு வர்றதுல எனக்கும் எந்த ஆட்சேபனையும் இல்லை அப்படின்னு சொல்றாங்க. ஆனா மனோஜும் விஜயாவும் வந்து எதுக்குறாங்க. ஆனா ரோகிணி அந்த பையன் சின்ன பையன் ஆண்டி, நம்ம வீட்டுல வளர்ந்தா நல்லதுதான் ஆண்டி அப்படிங்கிறாங்க. இல்ல இல்ல அந்த பையன் இந்த வீட்டுக்கு வரக்கூடாது, இந்த வீடு என்ன சத்திரமா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அண்ணாமலை நீ போய் கூப்பிட்டு வாடா, உங்க அம்மா ஏதாவது சொல்லிக்கிட்டு தான் இருப்பா, அவளுக்கு வேற வேலை இல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. முத்து நான் அந்த பையனை இந்த வீட்டுக்கு கூப்பிட்டு வரதான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் மீனாவும் சேர்ந்து கிறிஷ வீட்டுக்கு கூப்பிட்டு வர்றாங்க. ரோகிணி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, இனிமேல் கிருஷ் நம்ம கூட தான் இருக்க போறான்னு சொல்லிட்டு கிறிஷுக்கும் அவங்க அம்மா கூட இருக்கிறதுனால ரொம்ப சந்தோஷம். இந்த சீரியல் எப்படி நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.